வணக்கம். இன்று ஏப்ரல் நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று. இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளியின் விலையை பற்றி பார்ப்போம். முதலில் இன்றைய வெள்ளியின் விலை. நேற்று எழுபத்தி ஏழு ரூபாய் பத்து பைசாவிற்கு விற்கப்பட்ட ஒரு கிராம் வெள்ளி இன்று கிராமிற்கு எழுபது காசுகள் அதிகரித்துள்ளது. அதன்படி இன்று ஒரு கிராம் எழுபத்தி ஏழு ரூபாய் எண்பது பைசாவிற்கு விற்கப்படுகிறது. எட்டு கிராம் வெள்ளி அறுநூற்று இருபத்தி ரெண்டு ரூபாய் நாற்பது பைசாவாகவும் பத்து கிராம் வெள்ளி எழுநூற்று எழுபத்தி எட்டு ரூபாயாகவும் விற்கப்படுகிறது. ஒரு கிலோ வெள்ளியின் விலை எழுபத்தி ஏழாயிரத்தி எட்நூறு ரூபாயாக விற்கப்படுகிறது. அடுத்து இருபத்தி நான்கு கேரட் தங்கத்தின் விலை. இன்று இருபத்தி நான்கு கேரட் தங்கத்தின் விலை கிராமிற்கு எண்பத்தி ஏழு ரூபாய் அதிகரித்துள்ளது. அதன்படி இன்று ஒரு கிராம் ஆறாயிரத்தி எழுபத்தி ஆறு ரூபாய்க்கு விற்கப்படுகிறது. எட்டு கிராம் நாற்பத்தி எட்டாயிரத்து அறுநூற்று எட்டு ரூபாயாகவும் பத்து கிராம் அறுபதாயிரத்து எழுநூற்று அறுபது ரூபாயாகவும் விற்கப்படுகிறது. அடுத்து இருபத்தி ரெண்டு கேரட் தங்கத்தின் விலை. இன்று இருபத்தி ரெண்டு கேரட் தங்கத்தின் விலை கிராமிற்கு அறுபத்தி ஐந்து ரூபாய் அதிகரித்துள்ளது. அதன்படி இன்று ஒரு கிராம் ஐயாயிரத்தி அறுநூறு ரூபாயாகவும் எட்டு கிராம் நாற்பத்தி நான்காயிரத்து எட்நூறு ரூபாயாகவும் விற்கப்படுகிறது. பத்து கிராம் ஐம்பத்தி ஆறாயிரம் ரூபாயாக விற்கப்படுகிறது. நன்றி.